இந்த ரசத்தை சாதத்தில் கலந்துட்டு சாப்பிட்டால் கோல்டு, காஃபு, ஸ்டமக் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும்.
சவுத் இண்டியன் சமையலில் தினம் ரசம் இல்லாமல் இருக்க முடியாது. மைசூர் ரசம், பருப்பு ரசம், தக்காளி ரசம் எல்லாருக்கும் விருப்பமான ரசமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் செய்ய போகிற ரசம் ஒரு வித்தியாசமான ரசமாக இருக்கிறதோட ஒன்ஸ் மோர் கேட்க தூண்டும் இந்த மாதுளம் பழம் ரசம்.
மாதுளம் பழம் புளிப்பான மாதுளம் பழமாக இருக்குது, தக்காளிலேயும் புளிப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன், டேஸ்டியாகவும் இருக்கும். புளிப்புக்கு வெல்லம் ஸ்வீட்டு சரியாக இருக்கும். வறுத்து பொடிக்க சேப்பு மிளகா, வெந்தயம் கொஞ்சம், கொத்தமல்லி, கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், தனியா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டுருக்கேன். ஜீரகம் ஆஃப் டீஸ்பூன், மிளகு குவார்ட்டர் டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். கடுகு வெந்தயம் வாசனைக்கு ஆக சேர்த்துருக்கேன். இதில் இதை கொஞ்சம் எண்ணெய் குத்தி வறுத்து எடுத்துட்டு கருவேப்பிலை சேர்த்து பொடியாக அரைச்சிக்கலாம். பொன்னிறமாக வறுபட்ட உடனே ஸ்டவ்வை நிறுத்திட்டு ஆற வைக்கலாம். அப்போ கருவேப்பிலையை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கடாயில் இருக்கிற சூட்டில் இந்த கருவேப்பிலை வறுபட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். பொடியும் பண்ணிக்கலாம், பேஸ்டாகவும் அரைச்சிக்கலாம்.
வேக வச்சு எடுத்த மாதுளம் பழம், தக்காளி, கொத்தமல்லி தேவையான அளவு தண்ணி சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம்.